உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கு உண்டாக்கும் ஜோதிடமும் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் சூட்சுமமும். ஜோதிடம் என்பது வாழ்க்கையை மாற்றும் முன்னறிவிப்பு இல்லாத அறிவியல் ரகசியம். மனித வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவை என்பது ஆச்சரியமளிக்கக்கூடிய உண்மை. கேது ஆகிய கிரகங்கள் உங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை பரிபூரணமாக நிர்ணயிக்கின்றன. ஒவ்வொரு கிரகத்தும் உடல் நலம், பணம், உறவுகள், கல்வி, மனநலம், திருமணம், தொழில் வளர்ச்சி போன்ற முக்கிய அம்சங்களில் தாக்கம் ஏற்படுத்துகிறது. நாம் செல்லும் பாதையில் இருண்ட இடங்களைப் பற்றி சொல்லி முன்னெச்சரிக்கை செய்யும் நபர் போல ஜோதிடம் நமக்கு நன்மை தீமையை முந்தியே அடையாளம் காட்டுகிறது. தசாபுத்தி மூலம் மாற்றங்களை கொண்டு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அல்லது வீழ்ச்சியையும் சவால்கள் நிறைந்த திருப்புமுனைகளையும் அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த ஜாதகரை உட்படுத்தும். அதற்கேற்ப முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். கிரகங்கள் ஏற்படுத்தும் பிரச்சனைகள் மற்றும் அதன் விளைவுகள். சூரியன் பாதிப்பு அதிகார இழப்பு, உடல் நலம் குறைவு, பதவியிலிருந்து விலகல். சந்திரன் பாதிப்பு மன உளைச்சல், உறவுகளில் பிரச்சனை, எதிலும் மன உறுதி இழப்பு. செவ்வாய் பாதிப்பு திருமண தடை, கோபம் அதிகரிப்பு, எதிரிகள் உருவாகுதல். புதன் பாதிப்பு கல்வி தடைகள், தவறான முடிவுகள், நரம்பு மண்டல பிரச்சனைகள். வியாழன் பாதிப்பு குழந்தைகளால் பாதிப்பு, வருமானம் தனம் பாதிப்பு, நற்பயன்கள் குறைவு, நல்ல வாய்ப்புகள் இழப்பு. சுக்கிரன் பாதிப்பு உறவில் முரண்பாடுகள், பொருளாதார நஷ்டம், வீண் செலவுகள். சனி பாதிப்பு சோதனை காலம், வேலை இழப்பு, நீண்டகால சிரமங்கள், முன்னேற்ற தடை. ராகு கேது விபத்துக்கள், குழப்பமான எண்ணங்கள், திடீர் நிகழ்வுகள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இது போன்ற பலன்கள் வரலாம். ஜோதிடம் பார்ப்பதன் மூலம் கிரக பாதிப்புகளை சரி செய்ய முடியும். தோஷங்களை சரியாக புரிந்து கொண்டு பரிகாரங்கள் செய்தால் வாழ்க்கை மீண்டும் நல்ல வளமான வாழ்க்கைக்கு இது வழிவகுக்கும். சில வழிபாடு மூலமும் பரிகார பூஜைகள் மூலமும் தானங்கள் மூலமும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். வாழ்வியல் பரிகாரங்கள். சந்திர வழிபாடு மன அமைதி பெறும். சனி பரிகாரம். சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிரமங்களை குறைக்கிறது. சுப்பிரமணியர் வழிபாடு கல்வி மற்றும் வேலைக்கான தடைகளை நீக்கும். வியாழன் பூஜை திருமண தடை நீங்கும். அன்னதானம் செய்தல் நல்வாழ்வு மற்றும் நிம்மதி கிடைக்கும். சரியான நேரத்தில் ஜோதிடம் வாழ்க்கையை முன்னேற்றும். உதாரணமாக, ஒருவர் சனி தசையில் நீண்டகால சோதனைகள், முயற்சியில் பின்னடைவு, முன்னேற்றமின்மை இது போல நடந்து இருக்கும். ஆனால் சரியான பரிகாரம் செய்து மிகச் சரியானவரை தெரிந்து வழிபட்டால் அதே சனி அவரை உழைப்பின் மூலம் நிரந்தர வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். முன்னேற துடிப்பவர்களுக்காக ஜோதிடம் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டுதலாக திகழ்கிறது.
திருமணம், தொழில், கல்வி, குழந்தை பாக்கியம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கான நேரம் சரியாக தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். முன்கூட்டியே எதிர்மறை சம்பவங்களை தவிர்த்து பயணத்தை நிம்மதியாக ஆக்கும் வழிகாட்டுதலையும் பெறலாம். சிறந்த முடிவு. ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை முழுவதும் மிகச் சரியான பாதையும், அதனால் பொருளாதார வளர்ச்சியும் உண்மையான வெற்றியும் உங்கள் வசமாகும். பயணத்தின் பாதையை அறிந்து செயல்பட்டால் நீங்கள் பயமின்றி பிரச்சனைகளை கடந்து முன்னேறலாம்.
ஜோதிடம் அதுக்கான சாவியே. நம்ம சேனலை முதன் முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவியுங்கள். இது எங்களை மேலும் ஊக்குவிக்கும்.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.